மோசே போதும் என்றால் என்ன? அவர்கள் அபிஷேகத்துக்கு உட்பட்டவர்களாக கிருபைக்குட்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள் என்று சொல்ல வரேன். வரவேற்கத்தக்கது, மெச்சிக்கொள்ளப்படத்தக்கது. வந்த மாத்திரத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், பஸ்கா இனி தாமதிக்க வேண்டாம், பஸ்காவை ஆசரி. பஸ்காவிற்கும் கீழ்ப்பிடிக்கிறாங்க. மோசேனுடைய உறவு வந்த உடனே பஸ்கா, பார்வோனுடைய உறவு முறிக்கப்பட்ட உடனே இதற்கு இரண்டுக்கும் நடுவில் காணப்படுகிறது அந்த பஸ்கா. அது பின்னாட்களே அந்த பஸ்கா பயபக்தியோடு ஆரம்பிக்கப்பட்ட பஸ்கா பின்னாட்களே பஸ்கா பண்டிகையிலே ஒரு பண்டிகையாக மாறுகிறது. அந்த பஸ்கா பண்டிகையில் போய் தான் இயேசுவை தொலைத்து விட்டாங்க மரியாளும் யோசேப்பு. நீங்கள் எதை பண்டிகையாக மாத்துறீங்களோ அந்த இடத்துல என்ன நடக்கும்? மாம்சம் தலை தூக்கும். எதை பயபக்திக்குரியதாக நினைக்கிறீர்களோ அப்பொழுது மாம்சம் சிலுவையில் அறையப்படும். சரி, வேதம் சொல்லுகிறது பண்டிகை, எல்லா பண்டிகையும் நம்ம நினைக்கிறதை போல கோலாகலத்தோடு கொண்டாடுவோம் என்று அல்ல. இந்த பண்டிகைகளில் சிலது கர்த்தரை இழக்காமல் நம்ம பார்த்து கொள்ளணும். இந்த பாருங்க, ஆரம்பித்தது பரிசுத்தத்தின் நடையில் ஆரம்பிக்கப்பட்ட பஸ்கா பண்டிகை. அவர்கள் எவ்வளவு பரிசுத்தமாக இதை கடைபிடித்தார்களோ அந்த இரவே கர்த்தர் அவர்களுக்கு அற்புதங்களை செய்ய துவங்கினார். புதிய விசுவாசம் உள்ளே வருகிறது. நீ எப்படி பலவானா இருக்கிறாய், எப்படி ஒருத்தரோடு ஒப்பான யாருக்கும் ஒப்பிட்டு உங்களை பார்க்க முடியாது ஜீவியம் செய்யப்படுகிறது, எப்படி நீங்கள் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் எல்லாரை காட்டிலும் மேலானவர்கள் என்பதை குறித்து நான் போதித்து கொண்டிருக்கிறேன். எல்லாரும் வழிபடுகிறதை போல அல்ல, எல்லா ஜனங்களும் இயேசுவின் நாமத்தை தரித்த ஜனங்கள், நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களை போல் ஆராதிக்கிறதை போல ஆராதிக்கவில்லை. உங்களுக்கு என்ன விசேஷம் காணப்படுகிறது என்று கேட்டால், அந்த பஸ்காவை கிறிஸ்துவின் ரத்தமாக, சரீரமாக, அவருடைய ரத்தமாக அந்த அப்பத்தையும் ரசத்தையும் உட்கொள்ளுகிறோம். அப்படி என்ன நடக்கிறது? எவ்வளோ பயபக்தியாய் அதை உட்கொள்ளுகிறோமோ அந்த இரவே அவர்களுக்கு அற்புதம் நடக்கிறது. பூரண விடுதலை கர்த்தர் தருகிறார். ஒரே இரவில செங்கடல் கடக்கிறதை விட தொடர்ந்து வந்திருக்கிற நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வம்சாவளியாய் பின்தொடர்ந்து வந்திருக்கிற சாபம், அடிமைத்தனத்தின் வேற கர்த்தர் செங்கடலிலே அடியோடு அழிக்கிறார். அதுவே புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லப்படுகிறது? அந்த செங்கடல் கடந்து வந்ததே ஞானஸ்தானத்துக்கு ஒப்பனையாய் காணப்படுகிறது. முதல்ல இந்த பஸ்கா தான் அடிப்படை ஆசீர்வாதம். புசித்தலும் குடித்தலும் தேவராஜ்யம் அல்ல. ஆனால் அதே சமயத்தில் இது எதுவாய் மாறுகிறது? தேவ சரீரமாய் மாறுகிறது, தேவ ரத்தமாய் மாறுகிறது. நமக்காக ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டால் ஒழிய நமக்கு மீட்பு இல்லை என்ற சத்தியத்துக்குள்ளே அவர்கள் வருகிறாங்க. கிறிஸ்துவுக்கு இது நிழலோட்டமாய் முன்னே இது விவரிக்கப்படுகிறது. ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட வேண்டும். ஏதேன் தோட்டத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்படுகிறது. எகிப்து தேசத்தில் ஒரு ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் அவர்களை வெளியே கொண்டு வருகிறது. ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையிலே மறுரூபம்.